Kottukkaali movie இன்றைக்கி ரிலீஸ் ஆயிருச்சு. இந்த மூவி எப்படி இருக்குன்னு சொல்லி என்ன கேட்டிங்கன்னா, இந்த மூவி வந்து உண்மையாலுமே நல்லா இருக்குது. இந்த படத்தில் நடித்த எல்லாருமே பயங்கரமாக நடிச்சிருந்தாங்க. ஹியூமரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாகவே கனெக்ட் ஆயிருந்துச்சு. இந்த படத்தில் பேக்ரவுண்ட் மியூசிக்கே இல்லை, வெறும் சவுண்டு வச்சே மேட்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தோட கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஹேண்டாக நமக்கு ஏற்ற மாதிரியே விட்டுருப்பாங்க. உண்மையாலுமே இது ஒரு புது அட்டம்ப்டாகவே இருந்துச்சு. எனக்கு நேட்டிவ் சப்ஜெக்ட்லாம் ரொம்ப பிடிக்கும், நான் பொறுமையாக பார்ப்பேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த படம் உண்மையாலுமே பயங்கர சூப்பராக இருக்கும். என்ன கேட்டிங்கன்னா இந்த படத்துக்கு நான் ஒரு த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ் கொடுப்பேன் அவுட் ஆஃப் ஃபைவ். வாழை மூவியும் இன்றைக்கி தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் எப்படி இருக்குன்னு சொல்லி என்ன கேட்டிங்கன்னா, இந்த படம் வேறு லெவலில் இருக்குது. இது maariselvaraj டைரக்ஷன்லேயே வந்த ஒன் ஆஃப் the best மூவினே சொல்லலாம் நம்ம. இந்த படத்தில் நடிச்சிருக்க எல்லா கதாபாத்திரமே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் நடிச்சிருப்பாங்க. உண்மையாலுமே இந்த படத்தோட ஒன்றி போயிருப்பாங்க எல்லாருமே. சந்தோஷ் நாராயணன் மியூசிக் உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த படத்தோட கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பயங்கர எமோஷ்னலாக இருக்கும். இந்த படத்தை கண்டிப்பாக எல்லாரும் போய் தேட்டரில் பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பார்த்தா ஒன் ஆஃப் the best மூவியாக இது இருக்கும். இந்த படத்துக்கு நம்ம ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கலாம் அவுட் ஆஃப் ஃபைவ்க்கு. அவ்வளோ சூப்பரான ஒரு படம் இது. இயக்குனர் Bala எவ்வளோ பெரிய டேரக்டர்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இவரோட படைப்பு ஒன்று ஒன்றுமே இது வரைக்குமே நின்று பேசும் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட இயக்குனரான Bala Vaazhai படத்தை பார்த்துட்டு வந்து உண்மையாலுமே ரொம்பவே எமோஷ்னல் ஆகிட்டு மாரி செல்வராஜை கட்டி தழுவி முத்தம் கொடுத்து பாராட்டினாரு. இந்த ஒற்றுமையை பார்க்கும்போது உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. Kottukkaali படத்தை பார்த்த இயக்குனர் Bala இந்த படத்தில் நடித்த ஹீரோ, ஹீரோயின், கேமராமேன், டேரக்டர்னு சொல்லி எல்லாரையுமே பாராட்டி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் ஒன்று பண்ணியிருப்பாரு. இந்த படத்தில் நடித்த எல்லாரையுமே புகழ்ந்து பேசியிருப்பாரு இயக்குனர் Bala. அது மட்டும் இல்லாமல் சிவகார்த்திகேயன் அவங்களுக்கும் நன்றி சொல்லியிருப்பாரு. Bala வோட இந்த பாராட்டுக்கு அப்புறம் இந்த படக்குழுவினர் எல்லாருமே ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்காங்க. GOAT Movie ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னும் பதிமூணு நாள் தான் இருக்குது. ட்ரெய்லர் வந்தப்புறமே இந்த படத்தோட எதிர்பார்ப்பு மிகவும் அதிகமாக இருக்குன்னு நம்ம சொல்லலாம். இந்த டைமில் இந்த படத்தை பற்றி நிறைய ரூமர் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அதில் ஒன்று தான் கேடிஎம் இஷ்யூ. இதை பார்த்த அர்ச்சனா கல்பாத்தி அவங்களோட ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் ஒன்று எக்ஸ் வலைதளங்களில் போட்டிருப்பாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு சிம்பிளாக சொல்லணும்னா, இந்த படத்தை நாங்கள் கரெக்டான டைமில் டெலிவர் பண்ணி கரெக்டாக ரிலீஸ் பண்ணிடுவோம், நீங்கள் எதுக்கும் பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. நீங்கள் யாரும் கவலைப்பட வேணாம், சொன்ன தேதியில் சொன்ன டைமில் தளபதி படம் கண்டிப்பாக வரும். Vettaiyan movie release date announce பண்ணதுலேருந்து Kanguva படம் அக்டோபர் பத்து வருமா வராதான்னு சொல்லிட்டு அதோட பட்ஜெட்டை கருத்தில் கொண்டு நிறைய பேர் நிறைய விதமாக பேசிகிட்டு இருந்தாங்க. Kanguva மூவி ரிலீஸ் ஆகாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரூமர்ஸை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரொடக்ஷன் சைடே பார்த்தீங்கன்னா இன்னும் பெருசாக எந்த டெசிஷனும் எடுக்கல. அக்டோபர் பத்து ஒரு நல்ல டேட்டுங்கனால தான் அந்த டேட்டை லாக் பண்ணாங்க. இந்த பட்ஜெட் வந்து அதிகமாக இருக்கிறனால ப்ரொடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு கன்ஃபியூஷனில் தான் இருக்காங்க. ராயன் படத்தோட மிகப்பெரிய சக்ஸஸை தொடர்ந்து இந்த படத்தோட ப்ரொடியூசர் கலாநிதி மாறன் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷுக்கு ரெண்டு செக் கொடுத்துருப்பாங்க. ஒன்று ஆக்டருக்கு, இன்னொன்று டேரக்டர் தனுஷுக்கு. ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்க, அது இதுதான். இந்த வாரம் Kottukkaali Vaazhaiன்னு சொல்லிட்டு ரெண்டு மூவி ரிலீஸ் ஆச்சு. இந்த ரெண்டு படமுமே பார்த்தீங்கன்னா நிறையா பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்துட்டே இருக்குது. போன வாரம் ரிலீஸ் ஆன டிமாண்டி காலனி டூ அண்ட் thangalaan இந்த ரெண்டு படமும் நல்ல படம் தான். ஸோ நாலு படத்தையும் பார்த்து ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கள் இந்த வீக்கெண்டு. இந்த ரெண்டு படத்துக்குமே இது லாஸ்ட் டே கிடையாது, கண்டிப்பாக தேட்டரில் கண்டினியூ ஆகும். மறக்காமல் பார்க்கலைன்னா போய் பாருங்கள். பாண்டியராஜ் டேரக்ஷனில் சத்யஜோதி ஃபிலிம்ஸ் ப்ரொடக்ஷனில் Vijay sethupathi நடிக்க போகிற அடுத்த படத்துக்கான ஹீரோயினா நித்யா மேனனை செலக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் காம்போவுமே பயங்கரமாக இருக்கும். ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் இவங்க ரெண்டு பேரையும் ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு. Thank you so much for வாட்சிங். நாளைக்கு இன்னும் நிறைய நியூஸோட உங்களை சந்திக்கிறேன். Bye bye.